படத்தோட ஓப்பனிங் சீன்ல நம்ம ஹீரோட ஃபேமிலி காமிக்கிறாங்க. ஹீரோவுக்கு ஒரு அழகான ஒய்ஃப், அதுக்கப்புறம் ரெண்டு பசங்கன்னு சொல்லிட்டு அவனுடைய டெய்லி லைஃபை சந்தோஷமா வாழ்ந்துட்டாரான். அப்படிதான் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, விண்டோ வழியா பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ இருக்கிற பில்டிங்க்கு வெளியே ரொம்பவே பிரகாசமான ஒரு லைட் வந்து வானத்துல இருந்து வருது. அப்படி வந்து அது என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையுமே ஷூட் பண்ண ஆரம்பிக்குது. அங்க இருந்த எல்லாருமே செத்து போறாங்க. அந்த இடமே நாசமாக. என்னன்னு பார்த்தா இப்பதான் நம்ம ஹீரோ தூக்கத்துல எந்திரிச்சு கத்துறான். சோ இவ்வளவு நேரம் நம்ம ஹீரோக்கு வந்ததெல்லாம் கனவு போல. இதை பார்த்ததுமே ஹீரோயின் ஹீரோ கிட்ட என்ன மறுபடியும் அதே கனவா, ஒரு நல்ல டாக்டரை பார்த்து இதுக்கு தீர்வு என்னன்னு கேட்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. சோ ஹீரோக்கு டெய்லியும் இதே மாதிரி கனவு கண்டினியூஸா வந்துட்டு இருக்குது போல. இதனால தான் ஹீரோ வந்து ஒரு நல்ல டாக்டரை வந்து போய் பார்க்க சொல்றா. ஏன்னா இதே கனவால ஹீரோவால கண்டினியூஸா தூங்க கூட முடியல. ஆனா நம்ம ஹீரோ வந்து இதை பெருசா கண்டுக்காம அவனோட ஒர்க்கை பார்க்க போறான். அந்த ஒர்க்குக்கு போகும்போது அவனோட சின்ன பொண்ணுகிட்ட, பட்டு இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் முடிச்சுட்டு வந்து உன் கூட கண்டிப்பா விளையாடுவா சரியா அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணை சமாதானப்படுத்துறான். பட் அதுக்கு சின்ன பொண்ணு இருக்கிறதுலயே இதுதான் மிகப்பெரிய பொய், இன்னைக்கு மட்டும் நீங்க சீக்கிரம் வரல அப்புறம் இருக்கு பாருங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்து ஹீரோயினும் ஹீரோ கிட்ட, நானும் உங்ககிட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் என்னுடைய ப்ரொமோஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் ட்ரீட் கொடுக்கணும், பட் நீங்க அதெல்லாம் காதுல வாங்காம காத்து வாங்கிட்டு லேட் ஆகிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லவும், அதுக்கு ஹீரோ வந்து இன்னைக்கு நான் உருண்டு புரண்டாவது சீக்கிரமா வந்துட்டேன் சரி அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பலான்னு பார்த்தா அவனுடைய மூத்த பொண்ணு அவனை வழிமறிச்சு லிப்ட்ல கேட் போட ஹீரோ அவளையும் சமாளிச்சு சந்தனம் பூசுற மாதிரி பேசி எஸ்கேப் ஆகி ஒரு வழியா ஆபீஸ் வந்துட்டான். அங்க வந்து பார்த்தா நம்ம ஹீரோக்கு இப்பவும் வானத்துல இருந்து பிரைட்டா ஏதோ ஒண்ணு வர்ற மாதிரி இருக்கவும் இதை பார்த்து ஹீரோ இது கனவு இல்லை தானே, அப்புறம் எதுக்கு நமக்கு இப்படி தெரியுது அப்படின்னு அவன் கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃப் கிட்ட கேட்கறான். அதுக்கு அவனும் எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியலப்பா, காலையிலேயே சரக்கு ஏதாவது போட்டு வந்துட்டியா அப்படின்னு அவனும் நம்ம ஹீரோ கலாய்ச்சிட்டு போயிட்டான். அடுத்தது ஹீரோ அவனுடைய ஹைடெக் ஆபீஸ்க்கு வந்து எப்போதும் போல ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணவும் அவனுக்கு ஏதோ இல்யூஷன் வர்ற மாதிரி இருக்குது. அந்த இல்யூஷன்ல ஹீரோடைய கையெல்லாம் ரொம்பவே ஷேக் ஆகி அவன் கை ஃபுல்லுமே பிளட்டா இருக்குது. யாரோ ஒருத்தன் மேல ஏறி உட்காந்து அவனுடைய ஃபேஸை உடைக்கிற மாதிரி வர, இதனால ஹீரோ என்ன பண்ணிடுறான்னா ஆபீஸ்ல ஒரு ஒயர் கனெக்ஷனை மாத்தி சொல்றத, அதனால சின்ன ஃபயர் வந்துடுது. ஐயோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை ஃபாஸ்டா சரி பண்ண அந்த மொட்டை பாஸ் வந்து பார்த்துட்டு ஏன் இப்படி போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நான் ஒரு நல்ல சைக்காலஜிஸ்ட் நம்பர் தரேன், அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன், ஒரே வாட்டி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்ல, பட் ஹீரோவுக்கு மட்டும் இந்த கனவு ஏதோ நமக்கு சொல்ல வருது, அது என்னன்றதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு மொட்டை பாஸ் கிட்ட இன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், பார்ட்டி இருக்குது அப்படின்னு போது மொட்டை பாஸும் சரிப்பா என்ஜாய் பண்ணிட்ட மாதிரி பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஹீரோயின் ஆபீஸ்ல காமிச்சா ஹீரோயினையும் அவளுடைய பாஸ் வந்து அவ பண்ண ப்ராஜெக்டை ரொம்பவே பெருமையா பேசிட்டு அடுத்த ப்ராஜெக்டையும் நீங்க பண்ணணும் சரி அப்படின்னு ஹீரோயின் கிட்டே கொடுக்குறாரு. அதுக்கு ஹீரோயினும் பட் இன்னைக்கு நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவளும் பாஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கிறா. அடுத்ததா ஹீரோவா அந்த மொட்டை பாஸ் கிட்ட இருந்து அவர் ஒரு கிளினிக் நம்பர் வந்து கொடுக்குறேன்னு சொன்னார் இல்லையா, அதை வாங்கிட்டு வரும்போது அவனோட மைண்டுக்கு இல்யூஷன் வருது. அது என்னன்னா ஹீரோ ஏதோ டிவியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் அப்ப அங்க இருக்கிற ஷோரூம் டிவி நியூஸ்ல இந்த பூமியில வாழ்றதுக்கு மனிதர்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ரொம்பவே தீவிரமா போராடுற மாதிரியும், அதே மாதிரி வானத்துல இருந்து ரொம்ப பிரைட்டா ஒளி வீசி ஏலியன்ஸ் எல்லாம் ஹீரோ சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே பாக்குற மாதிரியும் ஹீரோ ஹீரோயினை தேடி ஃபாஸ்டா மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிற மாதிரியும் வருது. சடனா நம்ம ஹீரோ கண் முழிச்சுக்கிறான். ஹீரோக்கு தான் தெரியுது இவ்வளவு நேரம் மயங்கி அந்த ஃபேக்டரியிலே விழுந்துட்டான் போல. சோ கனவுதான்றது இப்ப நல்லாவே புரியுது. அப்புறமா ஹீரோ டைம் பார்த்துட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அச்சோ நம்ம இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமே, வீட்டுல எல்லாம் நம்ம பார்ட்டிக்கு வரலன்னு சொல்லிட்டு நம்மள கொலை பண்ண போறாங்க, என்ன பண்ண அப்படின்னு தெரியாம கிளம்பி வர, அப்பவும் ஹீரோவுக்கு வானத்துல இருந்து ஏதோ பிரைட்டா தெரியுற மாதிரி இருக்கவும் என்னடா இது எனக்கு மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு இருந்த ஒருத்தனை கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னு கேட்கவும் பட் அவனும் எதையும் கண்டுக்காம அப்படியே போயிட்டான். சரி இனிமேல் நம்ம தான் அதை பத்தி கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலஸ்கோப் வாங்கிட்டு இன்னைக்கு ஏதாவது கண்டுபிடிச்சே தீரணும்னு டிசைட் பண்ணி வீட்டுக்கு வந்தா ஹீரோயின் வந்து இங்க எவ்வளவு கோவமா இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா அவளும் பெர்மிஷன் கேட்டு வந்தா இல்லையா. உடனே ஹீரோயின் சமாளிக்கிறான், நான் வேணும்னு லேட் பண்ணல, எனக்கு எல்லாமே அந்த இலூஷன் தான் வருது அப்படின்னு போது அதை கேட்டு ஹீரோயின் இன்னும் கோவப்பட்டு அதுக்கு தானே அந்த ஹாஸ்பிட்டல் போய் பாரு பாருன்னு சொல்றேன், அதையும் போய் செக் பண்ணாம எங்களையும் போட்டு ஏன் பாடாப்படுத்துறீங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிடுங்க, இல்லாட்டி தண்ணி மூஞ்சில ஊத்திர போறேன் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. ஹீரோவும் சரி நாளைக்கு போயிடலாம் அப்படின்னு தூங்க போயிட்டான். பட் ஹீரோவுக்கு திரும்பவும் கனவு வர இந்த தடவை கனவு கொஞ்சம் ப்ரொமோஷன் ஆக்கி அவனுடைய குழந்தைங்க யாரோடைய பக்கத்துல இருந்து அழுகிற மாதிரி தெரிய ஹீரோட மூத்த பொண்ணு கையில ஒரு கன் வேற வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஹீரோக்கு இதுக்கு முன்னாடி வந்ததை விட இது ரொம்பவே கொடூரமா இருக்குது இல்லையா. சோ அதனால அடுத்த நாள் எந்திரிச்சு அந்த பெரிய பொண்ணை பார்த்தா அது மூஞ்சி முறுக்கிக்கிட்டு போகுது. சரி சின்ன பொண்ணை பார்த்தா அது சிரிப்பு போகுது. ஹீரோவும் சரி நம்ம மேலேயும் தப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணுகிட்ட போய் அவ ஆசையா பேசுற மங்கி பொம்மை வச்சுட்டு இருப்பா. அது 2 நாளா பேச மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பா. அதனால அதை சரி பண்ணி கொடுத்து அவகிட்ட நல்ல பேர் வாங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு குரங்கு பொம்மையை ரிப்பேர் பண்ணி அதை பேச வச்சு சின்ன பொண்ணை சந்தோஷப்படுத்துறான். அடுத்தது ஹீரோயின் கிட்ட வந்து நான் கண்டிப்பா எனக்காக இல்லாட்டினாலுமே உங்களுக்காக நான் டாக்டர் கிட்ட போய் இன்னைக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ மேல இருந்த கோவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போகுது. ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க, அப்பதான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். சோ ஹீரோவா அங்கிருந்து கிளம்பி டாக்டர் ஆபீஸ்க்கு வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு முன்னாடி டோக்கன்ல இருந்த ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவரு ஹீரோ கிட்ட லைட்டா பேச்சு கொடுத்து அவனுக்கும் ஹீரோ மாதிரி வானத்துல இருந்து இந்த ஏலியன் வந்து அட்டாக் பண்ற மாதிரி கனவு வருதுன்ற மாதிரி சொல்றான். அதுக்குள்ள அவன் உள்ள கூப்பிட்டுறாங்க. சோ இதை கேட்டதுமே ஹீரோட மனசுல என்ன நினைச்சான்னு தெரியல, இது நமக்கு மட்டும் வரல, அப்ப அங்க கொஞ்சம் பேருக்கு வந்திருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி ஒய்ஃப் கிட்ட வந்து எனக்கு வர்ற கனவு பின்னாடி ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது, இது எனக்கு பிரச்சனை மாதிரி தெரியல, ஏதோ ஒண்ணு நம்மள வான் பண்ணுது, சேஃபா இருக்க சொல்லி ஏலியன்ஸ் எல்லாம் நம்ம இடத்துக்கு வந்து நம்மள துரத்தி விட்டுட்டு அதுல இங்க செட்டில் ஆக பாக்குது அப்படின்ற மாதிரி சொல்றான். சோ இதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த ஹீரோயின் அதெல்லாம் இருக்கட்டும், டாக்டர்கிட்ட போய் பாத்தியா இல்லையா, அதை விட்டுட்டு ஏலியன்ஸ் வருது எறும்பு வருதுன்ற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஹீரோவும் அதான் சொல்றேன் இல்லையா, சோ என்ன புரிஞ்சுக்கோ, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சமாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, நமக்கு ஏதோ கெட்டது வரப்போகுது, அதனால தான் நான் டாக்டரை பார்க்க போகல, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு போது வரும் பாருங்க கோவம் நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே உள்ள போயிடுறாங்க. அடுத்ததா ஹீரோயின் சொன்ன மாதிரியே பார்ட்டியும் பாத்தீங்கன்னா நடக்குது. சோ பார்ட்டி முடிஞ்சு ஹீரோ வந்து பால்கனில நின்னுட்டு ஒரு டெலஸ்கோப் வாங்கியிருப்பா. அதை வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க இவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நெய்பர் அவருடைய பேர் வந்து ரே. சோ அவரு நம்ம ஹீரோ கிட்ட வந்து என்னப்பா நீ பொண்டாட்டி பிள்ளைங்களை கண்டுக்க மாட்டியா, ஓடி ஓடி சம்பாதிச்சு என்ன பண்ண போற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லு, நான் முடிஞ்ச அளவுக்கு தீர்க்க ட்ரை பண்றேன்ற மாதிரி சொல்ல. இதை கேட்டு ஹீரோவும் வந்துட்டாண்டா வாத்துவாயன் அட்வைஸ் பண்றதுக்குன்னே வரானுங்க போல அப்படின்னு நினைக்கும் போது ஹீரோவுக்கு வானத்துல இருந்து வெளிச்சம் வர்றதை பார்த்துட்டு இருக்கிறான். சோ அந்த மாதிரி இது என்ன ரொம்ப பிரைட்டா இது வானத்துல இருந்து வருது அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ அப்படியே ஷாக்காகிட்டு அப்ப உன்னுடைய கணக்கு இது தெரியுதா, அப்ப இது உண்மைதானே, இது இலூஷன் கிடையாது தானே அப்படின்னு சொல்ல அதுக்குள்ள ரொம்ப பலத்த சத்தத்தோட ட்ரோன்லாம் வானத்துல இருந்து வர ஸ்டார்ட் பண்ணுது. சோ ஹீரோயினும் இதெல்லாம் பார்த்துட்டு அப்ப என்னுடைய கனவுல நீங்க அடிக்கடி வருதுன்னு சொன்னது இதுதானா அப்படின்னு கேட்க இதை கேட்டு ஹீரோவும் இப்ப வந்து கேளு, நான் சொல்லும் போது என்ன கிண்டல் பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ட்ரோன் வந்து வானத்துல இருந்து செம்ம ஃபாஸ்டா வந்து எல்லா பில்டிங்ஸையும் குறி வச்சு பயங்கரமா ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுதுங்க. அதனால எல்லாருமே அங்கேயும் இங்கேயுமே ஓட ஸ்டார்ட் பண்றாங்க. பாம்லாம் அப்படியே பயங்கரமா அடிச்சு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில பயங்கரமான சவுண்ட் கேக்குது. இருந்தாலும் நம்ம ஹீரோட கேங் அப்பார்ட்மெண்ட் விண்டோஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அங்க இருந்து எஸ்கேப் ஆகி அப்படியே ரூமுக்கு வந்து பார்த்தா ஹீரோட மூத்த பொண்ணு எங்க இருக்காங்கன்னா இந்த ரே வந்து பக்கத்து வீட்டுக்காரன் தானே, அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க போல. சோ இது தெரிய வந்ததுமே ஹீரோ ஃபாஸ்டா பொண்ணு தேடி வந்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப பதற்றத்தோட அங்க இருந்து முன்னுக்கு பின்னுக்கும் தள்ளிட்டு போக அப்ப சடனா ஹீரோவுக்கு விண்டோ பக்கத்துல இருந்து ஒரு வித்தியாசமான ஏர்கிராப்டா பாக்குறான். அப்படியே அதை பார்த்ததுமே ஃப்ரீஸ் ஆகி நிக்க அவனுக்கு திரும்பியும் நிறைய இலூஷன் வர மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே நின்னுட்டு இருக்கும்போது அப்போ ஏர்கிராப்ட்ல இருந்து ஃபயர் வரவும் ரே கரெக்டா வந்து ஹீரோவை சேவ் பண்ணிட்டு பசங்க எங்க இருக்காங்கன்ற மாதிரி அவங்கள தேடி பாக்குறாங்க. பார்த்தா பசங்க அந்த ரூம்லயும் இல்ல. அப்புறம் எங்க போயிருப்பாங்க அப்படின்னு தேடி பார்க்கும்போது தான் தெரிய வருது, இந்த லிஃப்ட் இருக்கு இல்லையா, லிஃப்ட் வந்து பாதியிலே ஸ்டாப் ஆயிருக்கும், அதுல மாட்டிருக்காங்க போல. சோ இது தெரிஞ்சு ஹீரோவும் ரேவும் மெதுவா சேஃபா குழந்தைய காப்பாத்துறாங்க. அப்புறமா அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில காமிச்சா நிறைய ஏர்கிராப்ட் வந்து இருந்துச்சு இல்லையா, அதுல இருந்து ஷூட்டிங் வேற பயங்கரமா நடந்துட்டு இருக்குது. அதனால ஹீரோ ரே எல்லாரும் மெதுவா அங்க இருந்து மூவ் ஆக ஏர்கிராப்ட்ல இருந்து ஒரு ஏலியன் வந்து உள்ள வருது, யாராவது இருக்காங்களான்னு செக் பண்றதுக்காக. அதனால ஹீரோயின் அவ சின்ன பொண்ணு அப்படின்னு எல்லாருமே டேபிள் அடியில ஒளிஞ்சிருக்காங்க. அப்பதான் அந்த சின்ன பொண்ணு பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு பொம்மை வச்சிருப்பாள்ல, அதை வந்து மிஸ் பண்ணிட்டா போல, அதை எடுக்கிறதுக்காக அப்படியே நைஸா போறா. இது எதுவுமே தெரியாத நம்ம ஹீரோயின் ஹீரோயினும் பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து எப்படி தப்பிக்கலான்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணு இருக்கால, அவ அந்த பொம்மை எடுத்து ஒரு இதுக்கு கீழே அப்படியே மறைஞ்சிருக்கும் போது அந்த இடத்துக்கு அந்த ஏலியன் வருது. சோ அது வந்து இந்த இடத்த பார்த்துட்டு யாரும் இல்ல போல அப்படின்னு கிளம்பான்னு போகும்போது அந்த பொம்மையில இருந்து சத்தம் வர ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், வசமா மாட்டிக்கிட்டா. இருந்தாலும் அந்த ஏலியன் எதுவுமே பண்ணல. அந்த சின்ன பொண்ணுகிட்ட வந்து அப்படியே பார்த்துட்டு தொடலான்னு வரும்போது கரெக்டா நம்ம ஹீரோ வந்து அதோட மண்டையில அடிக்கிறான். சோ இப்படி மாத்தி அது கூட சண்டை போடலான்னு பார்க்கும்போது ஆனா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நம்ம ஹீரோ பொத்துன்னு கீழே இழுத்து போட்டு கொல்லலான்னு வரும்போது மறுபடியும் இன்னொருத்தவங்க வந்து அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். சோ அவளை மாத்தி மாத்தி போட்டு அடிச்சு எப்படியோ பாத்தீங்கன்னா கடைசியா அந்த ஏலியனை அப்படியே கம்ப்ளீட்டா கொலை பண்ணிட்டாங்க. அதோட கன்னு மட்டும் உங்களுக்கு கிடைக்குது. அதனால அதை எடுத்துட்டு வேகமா அந்த இடத்த விட்டு காலி பண்றாங்க. சோ அப்பதான் நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட இந்த கனவு உங்களுக்கு வரும்னு சொன்னீங்க தானே, அப்படின்னு தப்பிக்க ஏதாவது வழி இருக்குமே, அது என்னன்னு யோசித்து பாருங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோ அப்பதான் யோசித்து பாக்குறான். அப்படி பார்க்கும்போது எல்லாருமே ஃபேக்டரிக்கு வந்து போறது வந்து தெரிய வருது. சோ அங்க இருக்கிற மக்களும் ஏலியனுக்கு எதிராக போராடுறது தெரிய வருது. சோ உடனே நம்ம அடுத்தது எல்லாருமே ஃபேக்டரிக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அடுத்தது எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒண்ணு சேர்ந்து இங்க இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலான்ற மாதிரி பாத்துட்டு இருக்கும்போது தான் அப்பார்ட்மெண்ட் மிரரை கிளீன் பண்றதுக்கு ஒரு பெரிய லிஃப்ட் மாதிரி இருக்கும் இல்லையா, சோ அதுல இருந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த லிஃப்ட் வழியா ஏறி கீழே இருக்கிற இன்னொரு ரூமுக்கு வந்து இவங்க ஒரு கன் ஆட்டோ போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஏலியன் கிட்ட இருந்து அந்த கன்னை வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ அதோட ஸ்பெஷல் என்னதுன்னா அந்த கன்னோட ஓனர் மட்டுமே அதை யூஸ் பண்ற மாதிரி செட் பண்ணிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ இன்ஜினியர்ன்றதுனால எப்படியோ சரி பண்ணி யூஸ் பண்ற மாதிரி வச்சுக்கிறான். இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா அந்த ஏலியன்ஸ் நம்ம ஹீரோட ஃபேமிலி இங்க தான் இருக்காங்கன்றத ஸ்கேன் பண்ணி அப்படியே ஒரு பெரிய பாம்பை தூக்கி உள்ள போடுது. உடனே ஹீரோ நம்ம பொண்ணுங்களை சேவ் பண்ண போக அதுக்குள்ள ரேயை பாத்தீங்கன்னா ஏர்கிராப்ட்ல இருந்து ஒரு ஃபயர் மாதிரி வரவும் ரே அதுல செத்து போயிடுறான். சோ இதை பார்த்து ரேயோடைய பொண்ணு மேல இருந்து கீழே பார்த்து அப்படியே அழ ஆரம்பிச்சுட்டா. அப்பவும் அந்த ஏலியன் சும்மா விடுற மாதிரி இல்ல, அப்படியே ஷூட் பண்ண ஆரம்பிக்குது. அதனால ரே பொண்ணுன்னு பாத்தீங்கன்னா கீழே உள்ள போக சோ ரேயோட வைஃப் அந்த பொண்ணு பிடிச்சிட்டு கீழே விழாம பாத்துட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஏலியன்ஸ் வந்து ரேயோட ஃபேமிலியை ஃபுல்லுமே காலி பண்ணிடுது. இப்ப மிச்சம் இருக்கிறது ஹீரோட ஃபேமிலி மட்டும்தான். சோ ஹீரோவா நம்மளுடைய ஃபேமிலி எப்படியாவது காப்பாத்தணும், சோ நம்ம எப்படியாவது ஃபேக்டரிக்கு போகணும், அதுக்கு ஒரே பாதை அந்த டனல் வழியா போறதுதான், அப்படி பண்ணி ஈஸியா ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்ல அதனால ஹீரோவும் அவங்களுடைய ஃபேமிலியை கூட்டிட்டு அப்படியே மூவ் ஆக அப்ப ஒரு 3 ஏலியன்ஸ் மட்டும் கதவு கிட்ட நிக்குது. சோ இதனால நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றாங்கன்னா அவர் ரெடி பண்ண அந்த கன் இருக்கு இல்லையா, அதை ஆக்டிவேட் பண்ணி அந்த ஏலியன்ஸ் அப்படியே ஷூட் பண்ணிட்டு அங்க இருந்து அப்படியே டனலுக்கு வந்துடுறாங்க. அப்படி போகும்போது ஏகப்பட்ட டெட் பாடிஸ் இருக்கிறத பார்த்து மெதுவா போயிட்டு இருக்கவும் லோக்கல் ட்ரோன்ல இருந்து ஃபயர் வந்துட்டே இருக்குது. அப்படி அதையும் தாண்டி ஒரு வழியா டனலுக்கு ரீச் ஆகி எப்படியோ ஹீரோட ஃபேமிலி எல்லாருமே டனலுக்குள்ள வந்துடுறாங்க. அப்படி வந்ததுமே ஏர்கிராப்ட்ல இருந்து டனலுக்கு மேல ஒரு பெரிய ஃபயரை கிரியேட் பண்ண இதனால ஹீரோயின் வந்து உள்ள வந்து வந்துடுறாங்க. அவளால நடக்க முடியாம ரொம்பவே அடிபட்டுருது. சோ ஹீரோ என்ன பண்றாங்கன்னா ஹீரோயினை கை தாங்களா தூக்கிட்டாலும் ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோயினால நடக்கவே முடியல, வயிறு வலிக்குதுன்னு சொல்லி நடக்க முடியலன்ற மாதிரி சொல்றா. அந்த டைம் என்ன ஆகுதுன்னா ஹீரோ கிட்ட ஒரு கன் இருக்கும் இல்லையா, அந்த கன்னை தேடி அதோட ஓனர் ஆக்சுவலா அதை கொலை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க. ஆனா அது வந்து செத்து போயிருக்காது. முடிச்சு உங்களை பழி வாங்கணுன்றதுக்காக வேகமா வந்துட்டு இருக்குது. அந்த கன்னை ட்ராக் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துடுது. சோ இதை பார்த்து நம்ம ஹீரோ என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட தான் இப்ப கன் இருக்குது இல்லையா, சோ அதை வச்சு ஃபைட் பண்ணி எப்படி அந்த ஏலியனை தள்ளி விட்டுறான். அப்புறம் இதோட மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஓபன் பண்ணா அதை பார்த்து நம்ம ஹீரோ பயங்கரமா ஷாக் ஆகுறான். அப்படியே ஹெல்மெட்குள்ள என்ன இருந்துச்சுன்னா மனிதன் மாதிரியே இருக்கிற ஃபேஸ் தான் இருக்குது. இதை பார்த்ததும் ஹீரோ ஏலியன் கிட்ட நீ யாரு, எங்க இருந்து வந்த, எதுக்கு எங்களை இப்படி ஷூட் பண்ற, உன்னோட மோட்டிவ் என்ன அப்படின்னு கேட்க ஆனா அதுக்கு ஏலியன் எதையுமே சொல்லாம அமைதியாவே இருக்குது. இதனால ஹீரோ டென்ஷன் ஆகி அதையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு ஃபேக்டரிக்குள்ள என்ட்ரி ஆகுறதுக்காக பாஸ்வேர்ட்லாம் போட்டு பார்த்தா அது ஓபன் ஆகல. அதனால ஹீரோ கத்தவும் அந்த மொட்டை பாஸ் இருக்காங்க அவன் வந்து ஹீரோ உள்ள விட்டுட்டு ஏலியன் கூடவே இருக்கிறத பார்த்து இதை அடிச்சு கொல்லுங்கடா அப்படின்னு ஆர்டர் போடவும் ஸ்டாஃப்ஸ் வந்து வேகமா ஏலியன்ஸை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதே டைம்ல ஹீரோயினுக்கு உடம்பு ரொம்ப முடியல இல்லையா, சோ அதனால ஃபேக்டரியில இருந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஹீரோயினை செக் பண்ண ஹீரோயினுக்கு ஹார்ட் பீட்லாம் ரேஸ் ஆகி அவ துடி துடிக்கிறத பார்த்து ஹீரோவும் அப்படியே டென்ஷன் ஆகி என்னடா பண்றீங்க, அவளை ட்ரீட்மெண்ட் தானே பண்ண சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இதுக்கு மொட்டை பாசும் இப்படிதான் பண்ணணும், நீ அமைதியாரு அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு இப்ப வேற வழி இல்லைன்றதுனால ஏலியன் கிட்ட போக அதுக்கு மொட்டை பாஸ் ஹீரோ கிட்ட அந்த ஏலியன் எஸ்கேப் ஆக ஏதோ பிளான் பண்ணுது, ஒழுங்கா அதை நம்பாத அப்படின்னு சொல்ல பட் ஹீரோ கண்ணை மொட்டை பாஸ் பக்கம் திருப்பி எனக்கு என்னோட ஒய்ஃப் வேணும் அப்படின்னும் போது மொட்டை பாஸும் அவங்கள விட்டுட்டு எல்லாருமே டனல்ல இருந்து வேற இடத்துக்கு போறாங்க. சோ எங்க போறாங்கன்னா இந்த மாதிரி ஏலியன்ஸ் எல்லாம் நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்தா சீக்கிரட்டா ஒரு இடத்துக்கு போலான்ற மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ட்ரெயின் வந்து கிரியேட் பண்ணிருப்பாங்க. அந்த ட்ரெயின்ல யாராதான் போயிட்டு இருக்காங்க. சோ அதனால நம்ம ஹீரோ அவனுடைய பொண்ணுங்க ரெண்டு பேர்கிட்டையும் இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போய் தான் ஆகணும், அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியல, சோ அம்மாவை சரி பண்ணிட்டு நான் வேகமா வந்துடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ட்ரெயின்ல ஏறுறதுக்காக அனுப்பி வைக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ வேகமா அந்த ஏலியன் கிட்ட வரான். சோ அவன் பாக்குறதுக்கு மனிதன் மாதிரியே இருக்காங்கல்ல, அதனால எனக்கு தெரியும் உன்னால உன்னோட ஒய்ஃபை குணப்படுத்த முடியும்னு தெரியும், சோ தயவு செஞ்சு குணப்படுத்து அப்படின்னு உடனே பாத்தீங்கன்னா இந்த ஏலியனும் நம்ம ஹீரோயினை குணப்படுத்த ஆரம்பிக்குது. என்ன பண்ணுதுன்னா வயிறு பிடிச்சி இழுத்து கிழிச்சிருது. அவளுக்கு அவங்க சாக்காகி ஐயோ அப்படின்ற மாதிரி எட்டி பார்த்தா இப்ப ஒரு மிகப்பெரிய Twist என்னன்னா நம்ம ஹீரோயினுடைய வயிற்றுக்குள்ள ஆர்டிபிஷியலா நிறைய ஆர்கன்ஸ் இருக்குது. அதாவது ஹீரோயின் ஒரு ஏஐ. அவ்வளவுதான். இதை பார்த்து நம்ம ஹீரோ அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறதுக்குள்ளேயே அந்த ஏலியன் பாத்தீங்கன்னா நிறைய அதுல ஏதோ ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒயர் மாதிரி கனெக்ட் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட காமிச்சு உன்னோட செஸ்ட்ல வந்து இதை கனெக்ட் பண்ணணும், சோ உன்னோட செஸ்ட் கிளி அப்படின்னதும் நான் ஏன் கிழிக்கணும், நான் கிழிச்சா செத்துருவேனே அப்படின்னும் போது வேற வழி இல்லாம சரி ஓகே கிழிச்சிடலாம், நம்ம ஒய்ஃபை காப்பாத்தணும்னா நம்ம தான் ஏதாவது பண்ணாகணும்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து அவனுடைய நெஞ்சை கிழிக்கிறான். அப்படி கிழிச்சாலுமே பாத்தீங்கன்னா அவனுக்கு எந்த ஒரு வலியுமே தெரியல. சோ அவனுக்கு ஒண்ணுமே புரியல. பார்த்தா அவனோட உடம்புக்குள்ளேயும் நிறைய ஆர்டிபிஷியல் ஆர்கன்ஸ் இருக்குது. அப்படின்னா நம்ம ஹீரோவும் ஒரு ஏஐ தான். உடனே இந்த ஏலியன் என்ன பண்ணுதுன்னா ஹீரோட நெஞ்சிலே அதை சொருக அப்படியே நம்ம ஹீரோவும் அப்படியே லைட்டா மயக்கமாயிடுறான். சோ இப்ப நான் ஒரு உண்மையான பிளாஷ்பேக்கை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்ற மாதிரி இப்ப போட்டு காட்டுறாங்க. அதாவது நம்ம ஹீரோவுக்கு நிறைய இலூஷன் வந்திருக்கும் இல்லையா, அது எதுவுமே ஃபியூச்சரை பத்தினது கிடையாது, கடந்த காலத்துல நடந்ததுதான் நம்ம ஹீரோவுக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஆக்சுவலா என்னன்னா நம்ம ஹீரோ ஒரு ரோபோட். அதாவது 50 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்மளோட வேலையை நம்ம சுலபமா செய்யணுன்றதுக்காக நிறைய ஏஐ ரோபோட் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அப்படி கிரியேட் பண்ண ரோபோட்ல ஒண்ணுதான் நம்ம ஹீரோ ஹீரோயின் அப்புறமா எல்லாருமே. சோ இப்படி இருக்க நாட்கள் போக போக இந்த ரோபோட்டை நிறைய அப்கிரேட் பண்றேன்னு சொல்லிட்டு அதுங்களுக்கும் உணர்ச்சி ஃபீலிங்ஸ் லவ்னு சொல்லிட்டு எல்லாமே வர ஆரம்பிக்குது. சோ இந்த எந்திரன் படத்துல வர்ற மாதிரி. அதனால அதுங்க ரொம்பவே ஸ்மார்ட்டா மாறி மக்கள் கிட்ட போராட ஆரம்பிச்சிருக்குது. இந்த மாதிரி எங்களுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், நாங்களும் மனிதர்கள் பண்ற எல்லாத்தையுமே பண்ணணும், எங்களுக்கும் ஸ்கூல் போகணும், எங்களுக்குன்னு எமோஷன்ஸ் இருக்குது, அதனால நாங்க ஃபேமிலி ஒன்று வச்சுக்கணும், ஏன் குழந்தையும் பெற்றுக்கணும் அப்படின்னு நிறைய டிமாண்ட் வைக்க. ஆனா இதை மனிதர்கள் ஏத்துப்பாங்களா? மாட்டாங்க தானே. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க எல்லா ஏஐ ரோபோட்ஸையும். சோ இந்த அட்டாக் பண்றது தான் நம்ம ஹீரோவுக்கு வந்து விஷனா இருந்திருக்கும். அதனால ரோபோட்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஆக்சுவலி அது ரொம்ப ஸ்மார்ட்டா மாறிடுச்சு இல்லையா, அதனால சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணி அவங்களோட வெப்பனை வச்சு நிறைய மனிதர்களை கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்குது. அதுல நம்ம ஹீரோவும் நிறைய மனிதர்களை கொலை பண்ணிருக்கிறான். சோ அப்படிப்பட்ட ஒரு கொடூர போர்ல தான் நம்ம ஹீரோயினை ஹீரோ மீட் பண்ணியிருந்திருப்பான். அதனால அப்போதுல இருந்து ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து மனிதர்களை இங்க இருந்து அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க மனிதர்களை அடிச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு ரெண்டு குழந்தைய பாக்குறாங்க. அவங்களும் ரோபோட்ஸ் தான். அவங்களுடைய அம்மா அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. ஆக்சுவலா அந்த குழந்தைங்களுடைய அம்மா அப்பா வந்து ஒரு ஹியூமன்ஸா இருந்திருப்பாங்க. அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியலன்றதுக்காக ரோபோட்ஸா குழந்தைய வளர்த்துருப்பாங்க. சோ அவங்க இறந்து போனதுனால இந்த ரோபோட்ஸ் இப்ப அனாதையா இருக்குது இல்லையா, அதனால நம்ம ஹீரோ ஹீரோயின் அந்த குழந்தைங்களை தத்தெடுத்து அவங்க கூடவே வச்சுட்டு இருந்திருக்காங்க. அது போக கடைசியில் என்ன ஆகுதுன்னா நிறைய மனிதர்களை வந்து போட்டு தலையாச்சு மிச்சம் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே காணாம போயிட்டாங்க. அது போக இவங்க மனிதர்கள் எல்லாம் கொண்டிருப்பாங்கல்ல, அதனால இவங்க நிறைய பேருக்கு கில்ட்டியா ஃபீல் ஆயிருக்கும். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய மெமரிஸ் எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் கம்ப்ளீட்டா எரேஸ் பண்ணிட்டு இவங்க தான் மனிதர்கள் மாதிரியும் இனிமேல் இந்த பூமிக்கு சொந்தக்காரங்க இவங்க தான்ற மாதிரியும் இந்த இடத்துல வாழ ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. ஆனா சில பேர் மட்டும் மைண்ட் வந்து எரேஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா வருங்காலத்துல எதுவும் போய் ஆபத்து வந்துடக்கூடாது இல்லையா, அதனால கொஞ்சம் பேர் எரேஸ் பண்ணாம இருந்திருப்பாங்க. அதுல ஒருத்தன் தான் அந்த மொட்டை தலை பாஸ். அது போக மைண்ட் எரேஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்குள்ளே நிறைய கிளிச்சஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்குது. அது மூலமா அவங்களுக்கு நிறைய இலூசன் வந்திருக்குது. அதாவது கடந்த காலத்துல இந்த போர்லாம் நடந்துச்சு இல்லையா, அதை பத்திலாம் இலூசன். அதனாலதான் ஒரு கிளினிக் வந்து உருவாக்கி இருக்காங்க. அந்த கிளினிக்ல வந்து எல்லாத்துக்கும் மறுபடியும் மெமரி வந்து ரீபூட் பண்ணிருக்காங்க போல. அந்த கிளினிக் கூட நம்ம ஹீரோ போயிருப்பானே, பாதியில ஓடி வந்திருப்பானே, அந்த கிளினிக் தான் அது. இப்ப அப்படியே பிரசன்ட் வந்தா நம்ம ஹீரோ வந்து கண் முழிச்சுக்கிறான். வேகமா வந்து ஹீரோயினை பாக்குறான். ஹீரோயினும் கண் முழிச்சிட்டாங்க, தப்பிச்சிட்டாங்க போல. எப்படியும் அந்த ஏலியன் வந்து காப்பாத்திடுச்சு. ஸோ ஆக்சுவலா ஏலியன் சொல்றேன் இல்லையா, இவங்க தான் ஹியூமன்ஸ். அதாவது 50 வருஷத்துக்கு முன்னாடி போர் நடந்து நிறைய மனிதர்கள் வந்து ரோபோட்ஸ் கொலை பண்ணிருக்கோம் இல்லையா. ஸோ மிச்சம் இருக்கிற எல்லாருமே எங்க போய் செட்டில் ஆயிருப்பாங்கன்னா மார்ஸுக்கு போய் செட்டில் ஆயிருப்பாங்க. அங்க போய் செட்டில் ஆனது மட்டும் இல்லாம நம்ம உலகத்தையே கொஞ்சம் ரோபோட்ஸ் வந்து அடிச்சு எடுத்துக்கிட்டீங்களா, அதுங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே அப்போதுல இருந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் பூமியில இருக்கிற ரோபோட்ஸ் வந்து ரொம்பவே கெட்டதுங்க, அதுங்களை கம்ப்ளீட்டா அழிக்கணும், அதுங்களை பாவம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்பதான் கரெக்டான டைம் வந்ததுமே இந்த ரோபோட்ஸ் அட்டாக் பண்ண பூமிக்கு வந்திருக்காங்க. அப்படி வந்ததுல தான் இந்த ஏலியன் பையனும். ஸோ ஆக்சுவலா ஹியூமன் தானே, ஸோ நம்ம ஹியூமன் பையனை கூப்பிடலாம். ஸோ இந்த ஹியூமன் பையனும் பூமிக்கு வந்து ஹீரோட அப்பார்ட்மெண்ட் அட்டாக் பண்ணி உள்ள வந்து பார்த்தா சின்ன குழந்தைங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அது போக அவங்க எல்லாம் பேசுறதை பார்த்து இவங்களுக்கும் உணர்வு இருக்குது அப்படின்னு இவங்க கிட்ட இவங்க கிடையாதுன்றதை புரிஞ்சிருந்திருக்கிறேன். அதனாலதான் இப்ப நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஹெல்ப் பண்ணி இங்க இருந்து நீங்க தப்பிச்சு போங்க அப்படின்ற மாதிரியே சொல்றான். சோ அதனால ரெண்டு பேரும் வேகமா தப்பிச்சு அந்த ட்ரெயின்ல ஏறதுக்காக போறாங்க. அப்படி போற வழியில பாத்தீங்கன்னா நிறைய ஹியூமன்ஸுக்கும் இந்த ரோபோட்ஸ்க்கும் சண்டை நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் எப்படியோ அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த ட்ரெயின் இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா ட்ரெயின் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிளம்பிடுச்சு. உடனே வந்து நாங்க வந்துட்டோம், ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்ற மாதிரி காட்ட அதே டைம்ல பின்னாடி ஹியூமன்ஸும் பாத்தீங்கன்னா அவங்க அட்டாக் பண்ண வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த மொட்டை தலை பாஸ் இருப்பாங்க இல்லையா, அவன் அவங்கள பஸ் திருப்ப எப்படியோ அவங்க வந்து இந்த ட்ரெயின்குள்ள ஏறிட்டாங்க. இப்ப இந்த ட்ரெயின்குள்ள மட்டும்தான் ரோபோட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அது போக இந்த பூமியை மனிதர்கள் வந்து மறுபடியும் ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்ப அப்படியே ட்ரெயின்குள்ள காமிச்சா அங்க மொட்டை தலை பாஸ் கிட்ட நம்ம ஹீரோ சொல்றான், நீங்க மெமரி வந்து எரேஸ் பண்ணல தானே, நம்ம தானே ரோபோட்ஸ் அப்படிங்கிறது. ஆமா நம்ம தான் ரோபோட்ஸ், இதனாலதான் என்னுடைய மெமரி வந்து நான் டெலிட் பண்ணாம வச்சிருந்தேன், கண்டிப்பா மனிதர்கள் அவங்களுடைய பூமியை தேடி வருவாங்கன்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ட்ரெயினும் பாத்தீங்கன்னா அப்படியே கிளம்புது. சோ நம்ம ஹீரோ ஹீரோயின் அவங்க ஃபேமிலியான ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு சேஃபா அந்த ட்ரெயின்ல வந்து இருக்கிறாங்க. மொத்த ரோபோட்ஸ் கூட்டமும் அந்த ட்ரெயின்ல தான் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே தப்பிச்சு எங்க போறாங்கன்னா ஒரு சீக்கிரட்டான இடத்துக்கு போறாங்க. அதாவது ஒரு பாலம் மாதிரி இருக்குது, ரொம்ப பெரிய பாலம். சோ அதை கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண பின்னாடி அந்த தண்டவாளம் எல்லாம் உடஞ்சி தண்ணிக்குள்ள விழுது. சோ இது முன்னக்கூட்டியே செட் பண்ணி வச்சிருக்காங்க போல, இந்த மாதிரி மனிதர்கள் நம்மளை அட்டாக் பண்ண வந்தா இந்த இடத்துக்கு போயிடணுன்ற மாதிரி. அதனால பாலம் எல்லாம் உடஞ்சு வர இந்த ட்ரெயினும் பாத்தீங்கன்னா சேஃபா ஒரு டனலுக்கும் போகுது. அந்த டனலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அதுவும் உடஞ்சு விழுந்துருது. சோ இது மூலமா இவங்க சீக்கிரட்டா ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அங்க சேஃபா அந்த ரோபோட்ஸ் வாழ போற மாதிரி காமிச்சு இந்த படத்தையும் முடிச்சிட்டாங்க. சோ மனி